ஊடகமும் அரசாங்கமும். அரசாங்க ஜனநாயகத்தில் 4 தூண்கள்: பாராளுமன்றம், சட்டமன்றம், நீதிமன்றம், ஊடகம், பத்திரிகை. 4 தூண்களில் முக்கியமான தூண் பத்திரிகை, ஊடகம். இந்த ஊடகத்துறையில் அரசாங்கத்திற்கும் ஊடகத்துறைக்கும் நிறைய பாசப்பிணைப்புகள் நிறைய உண்டு, உறவுகள். அக்ரிடேஷன் கார்டு, இந்த பத்திரிகையாளர்னு கார்டு, ப்ரெஸ் கார்டு, அங்கீகரிக்கப்பட்ட பத்திரிகையாளர்னு RNI மூலயமா சர்டிஃபிகேட்லாம் வாங்கி டிக்ளரேஷன்லாம் வாங்கி பத்திரிகை ஆரம்பிக்கிறதுக்கு பிரபல பத்திரிகையெல்லாம் இருக்குது. தினத்தந்தி, தினமலர், இந்து, எக்ஸ்பிரஸ், டைம்ஸ், தினகரன், எத்தனையோ பத்திரிகைங்க இருக்குது. மாவட்ட வாரியாக நடக்கிற பத்திரிகைகளும் இருக்குது. சில பத்திரிகை சின்ன பத்திரிகைகளும் இருக்குது, பெரிய பத்திரிகைகளும் இருக்குது. பத்திரிகை தான் 1000 காப்பி, 2000 காப்பி, 5000 காப்பி அடிக்கிற பத்திரிக்கை. Registration of news papers of India RNI certificate பெரிய பத்திரிக்கைக்கும் ஒரே சர்டிஃபிகேட் தான், சின்ன பத்திரிக்கைக்கும் ஒரே சர்டிஃபிகேட் தான். இதில் தமிழகத்தில் சென்னை ப்ரெஸ் கிளப்னு இருந்தது. அன்பழகன் ஒருத்தர் இருந்தார். அவர் அங்கீகரிக்கப்பட்ட ப்ரெஸ் கிளப் அசோசியேஷனில் அக்ரிடேஷன் கமிட்டி வேணும்னு சொல்லி ஒரு 6-7 வருஷம் கேஸை போட்டு அவர் வாழ்க்கையை முடிச்சுட்டு போயிட்டார். இப்போ புதுசாக நிர்வாகிகளாக தேர்ந்தெடுத்து ப்ரெஸ் கிளப்பில் வந்திருக்காங்க. அவங்களும் வரவேற்க வேண்டியது தான். என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த பத்திரிகை ஊடகத்தில் பத்திரிகை பிரிண்டட் பத்திரிகைன்னு வேறு, மீடியா டிவி சேனலுங்கிறது வேறு, யூடியூப் சேனலுன்றது வேறு, வெப் டிவின்றது வேறு. இதில் இப்போ அரசாங்கத்தில் பிரிண்டட் மீடியா பத்திரிகையாளருக்கு தான் அக்ரிடேஷன் கார்டு. இதில் வீக்லி, பருவ இதழ் எல்லாம் இருக்குது. எல்லாத்துக்கும் செக்ரட்டரியேட்டுக்கு போய் நுழையிறதோ இல்லை பத்திரிகையாளர்னு கார்டு, சலுகை உள்ள கார்டு கொடுக்கறது ஒன்லி பிரிண்டட் மீடியா. இந்த பிரிண்டட் மீடியாவுக்கு தான் அரசாங்கத்தில் விளம்பரங்க தராங்க. கோடிக்கணக்கான ரூபாய்ங்க விளம்பரம் லீடிங் பத்திரிக்கை தான் தராங்க.
லீடிங் பத்திரிக்கை தான் இந்த விளம்பரங்கள் தராங்க. சிறு பத்திரிகைகள் வளர்ச்சிக்குத்தான் இந்த விளம்பர ஆணையே. அது அந்தந்த அரசாங்க பாலிசியில் போய்கிட்டே இருக்குது. அந்தந்த அரசாங்க பாலிசியில் போய்கிட்டு இருந்தாலும் டான்சி நில வழக்கில் சுப்பிரமணிய சாமி நீதிமன்றத்தில் கேள்வி கேட்டார். அந்த கேள்வியில் நமது எம்ஜிஆர் பத்திரிக்கை அரசாங்க விளம்பரம் கொடுக்குறாங்க, எந்தவித பிரதிபலனும் அனுபவிக்காமல் இருக்கிறது தான் இந்த பதவி. நமது எம்ஜிஆருக்கு மட்டும் அரசு சலுகை கொடுத்து அரசு விளம்பரம்லாம் கொடுக்குறாங்க, மக்கள் குரலுக்கு விளம்பரம்லாம் கொடுக்குறாங்கன்னு சொல்லி நீதிமன்றத்திலேயே விவாதம் நடந்து நீதிமன்றத்தில் ஜட்ஜி அட்வொகேட் ஜெனரலை கூப்பிட்டு அதுக்கு கவுண்டர் பண்ணுங்கன்னு சொன்னதுலேருந்து விளம்பரம் கொடுக்குறத நிறுத்தினாங்க. அந்த மாதிரி இன்றைக்கி முரசொலியில் விளம்பரம் கொடுக்குறாங்க, தினகரனில் விளம்பரம் கொடுக்குறாங்க, தமிழ் முரசுக்கு விளம்பரம் கொடுக்குறாங்க. தமிழ் முரசு தினகரனும் தயாநிதி மாறன் எம்பி அவருடைய உறவு. முரசொலி நம்ம அந்த காலத்தில் துண்டு பேப்பராக இருந்து காலங்காலமாக கஷ்டப்பட்டு ரத்தத்தில் எழுதப்பட்ட வழியில் வந்த முரசொலி. அந்த முரசொலி நமது எம்ஜிஆர் கூட நின்றுடுச்சு. ஆனால் எதிர்கட்சியாக இருந்த காலத்தில் கூட முரசொலி விடாமல் வந்துக்கிட்டு இருந்தது. அது ஒரு ட்ரஸ்ட்டு ஃபார்ம் பண்ணி கட்சிக்காரங்க பேப்பர் வாங்கி பணம் கொடுத்து பேப்பர் வாங்கி அப்படியே வந்துக்கிட்டு இருக்கு. அந்த மாதிரி பத்திரிகைகளுக்கு தான், ஆளுங்கட்சி பத்திரிகைகளுக்கு தான் அக்ரிடேஷன் கார்டு 10 கார்டு 12 கார்டு, சன் டிவி குரூப்புக்கு கார்டு, மீடியா அவங்களுக்கு பூரா கார்டு. பிரிண்டட் மீடியாவில் வேலை செய்கிறவங்களாம் பகுதி நேர நிருபர். பிஎஃப் இஎஸ்ஐ கார்டு இருந்தால் தான் அக்ரிடேஷன் கார்டு கொடுக்க முடியும்னு ஒரு நிலைமையை கொண்டு வந்தால் 25% கூட தர மாட்டான். எத்தனை பர்சன்ட்டு? 25%. தினத்தந்திலேயே பகுதி எழுத்தர் தான் ரிப்போர்ட்டர் வச்சுருக்கான், ரிப்போர்ட்டர்னு கார்டு கிடையாது. சில தினத்தந்தி, தினமணி, லீடிங் பத்திரிகைலாம் சம்பளம் கொடுக்கவே முடியாமல் அவஸ்தைப்படுறாங்க. இந்த சின்ன பத்திரிகைங்கெல்லாம் அக்ரிடேஷன் கார்டு கொடுத்தா பஸ்ஸுக்கு போயிட்டு வர காசாவது அவனுக்கு மிச்சமாகும். வேற ஒன்றும் அவன் ஒன்றும் பெருசாக சம்பாதிக்க போகிறதில்ல. கிட்டத்தட்ட ஒரு 70-80 பேருக்கு கார்டு கொடுக்கல. நான் பத்திரிகை ஆரம்பித்து 25 வருஷம் ஆச்சு. நான் பத்திரிகை ஆரம்பிக்க சொல்ல இன்றைக்கி இருக்கிற மேகவர்ணம் திருவள்ளூர் ஜாயிண்ட் டைரக்டர் மேகவர்ணம் திருவள்ளூரில் ஏபிஆர்ஓ.
அவர் வீரபாண்டி உறவினர்ன்ற வகையில் ஏபிஆர்ஓ வந்தார். இன்றைக்கி ஜாயிண்ட் டைரக்டராக இருக்கார். பத்திரிகை உலகத்தை பற்றி நல்லா அறிஞ்சவர். அவரே அவரே தலைமைச் செயலகத்தில் இருக்கிற பிஆர்ஓ யார் பணம் கொடுக்குறானோ அவனுக்கு கார்டு போட்டு கொடுத்துட்றாங்க. அதையும் அவர் ரெக்கமெண்ட் பண்ணுறார். ஜேடி மேகவர்ணம். வெள்ளக்கோவில் என்ன பண்ணுதுன்னு தெரில. வெள்ளக்கோவில் பத்திரிகையாளருக்கு மனசு வச்சா ஆட்சியை கவிழ்க்கவும் செய்வாங்க, ஆட்சியை உயர்த்தியும் விடுவாங்க. அனுமார் வாழை கொளுத்தின கதை நிருபர்கள் கதை, நிருபர்கள் கதை, அனுமார் வாழை கொளுத்தின கதை நிருபர்கள் கதை. பத்திரிகை ஆசிரியர்களாக பல வழக்குகளை சந்திச்சுக்கிட்டு பல பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இன்றைக்கி இருந்துக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் சோசியல் மீடியாவை பற்றி பேச வரல. சோசியல் மீடியா வந்து அரசாங்க விதிகள் படி ஒரு கணக்கு கிடையாது. சோசியல் மீடியா அவங்கவுங்க அவங்க கருத்திற்கு போடுறாங்க, வாங்குறாங்க, செய்கிறாங்க. பருவ இதழ் புக்கெல்லாம் செய்திகள் எழுதுகிறாங்க, அரசியல் செய்திகள் எழுதுகிறாங்க, ஏதோ ஒரு பிரச்சனை பண்ணுறாங்க. பிரிண்டட் மீடியா இந்த பத்திரிகைகளுக்குன்னு ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்லாம் தமிழக அரசு இல்லை, ஆல் ஸ்டேட் கவர்மெண்ட் கைட்லைன்ஸும் ஒன்று தான். ஆகவே சிறு சிறு பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த பத்திரிகையெல்லாம் முந்தி பிந்தி வந்தாலும் அதில் உழைக்கிற நிருபர்களுக்கு வந்து சம்பளம் கிடையாது. தினசரி பிரபல பத்திரிகை சம்பளம் கிடையாது. இந்த மாதிரி சின்ன சின்ன பத்திரிகைகளை வச்சுக்கிட்டு அவங்க அவங்க கூட்டம் நடக்குதா, அரசியல் கூட்டம் நடந்தால் அங்கே போய் நிற்கிறது, விழாக்கள் அரசாங்க விழாங்க நடந்தால் நிற்கிறது, அது ஏதோ பெட்டி செய்தி அவனுக்கு தெரிஞ்ச லோக்கல் செய்திகளை போட்டு பிடிஎஃப் ஃபைலை தட்டுறது, பேப்பரை போடுறது, ஏதோ ஒரு பிரபகண்டா அரசு நிகழ்வுகள் மக்கள் படிக்கிற லெவலுக்கு போயிட்டுருக்கு. தயவு செய்து தமிழக முதல்வரும் வெள்ளக்கோயில் சாமிநாதனும் இந்த அக்யூட்டேஷன் கொடுக்குற பிரச்சனையை பரிசீலனை பண்ணி அவங்களுக்கு ஓய்வூதியம் கொடுக்குறது ஒரு பக்கம், செத்தா பணப்பலன் 10 லட்சம் கொடுக்குறதுல ஒரு பக்கம், உயிரோடு இருக்க சொல்லவே செத்து சுண்ணாம்பாகிறான், 100 ரூபா பெட்ரோல் போடுறதுக்கு வக்கு இல்லாமல் அலையிறான். இந்த பஸ் பாஸ் கொடுத்தா ஏறி இறங்கி அவனுடைய அன்றாட பொழப்ப போடுறதுனால அரசாங்கத்தினுடைய செய்திகள்லாம் பிரபகண்டா பண்ணுறான். இதுக்கு தமிழக முதல்வர் வெள்ளக்கோயில் சாமிநாதனும் தயவு செய்து கருணை உள்ளத்தோடு தங்களது அரசாங்க செய்திகளை பிரபாகண்டா பண்ணுற இவங்களுக்கு தங்களால் என்ற உதவி அக்ரிடேஷன் கார்டுகளை கொடுத்து உதவி செய்யுமாறு மிக பத்திரிகை ஆசிரியர் என்ற முறையில் எங்களது பத்திரிகை வர்க்கத்துக்கு தங்கள் கருணை உள்ளம் கொண்டு வழங்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.